காலை சிற்றுண்டி நமக்கு இனிமேல் மிகச்சிறப்பான புரதங்களும் நோய் எதிர்ப்பாற்றல் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கணும். சார் காலையில இட்லி, சாம்பார், வடை, மசால் தோசை, பூரி, பொங்கல் அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைப்போம். அப்படித்தானே சார் ரொம்ப நாள் சாப்பிட்டா இருந்துட்டு போட்டு இனிமேல் நிறுத்துங்க. ஒரு விஷயத்தை சொல்லணும், மரபு ஒரு சிக்கல் இருக்கு. மரபு பழைய விஷயங்களை எல்லாம் வச்சிருக்கிற விஷயம். மரபுக்கும் பழமைக்கும் என்ன வேறுபாடுன்னா, மரபு தன்னை புதுப்பித்துக் கொண்டே வரும். நவீன விஷயங்களை உள்வாங்கி தன்னை புதுப்பிப்பது மரபு. பழமை அப்படியே வைத்து போற்ற வேண்டியது. நீங்க அப்படியே வைத்து போற்ற வேண்டிய ஒரு ராஜராஜனுடைய கோயிலை நம்ம பழமையை அப்படியே பார்த்து போற்றுவோம், தப்பு இல்லை. ஆனா மரபு பழக்கங்களாக இருக்க விஷயத்துல நவீன அறிவியலுடைய புரிதலை வைத்து கொஞ்சம் மேம்படுத்தணும். காலகாலமா நம்ம வெறும் சோறு சாப்பிட்டோம், இட்லி சாப்பிட்டோம். அன்னைக்கு ஒரு 15-20 கிலோமீட்டர் நான் ஓசூர்ல வந்து பேசணும்னா முந்தின நாளே குதிரையில ஏறி வரணும். அப்படியே வரேன். நம்ம விமானத்துல வந்து இறங்குறோம், ரயில்ல வந்து இறங்குறோம், கார்ல போறோம். நம்முடைய உடல் உழைப்பு குறைந்துருச்சு. அப்ப இப்ப உடல் உழைப்புக்கு ஏற்ற மாதிரியான உணவு தான் காலை உணவா இருக்கணும். அப்ப காலை உணவு எப்படி இருக்கலாம்? நல்ல சுண்டல், புரதம் வேணும். இல்ல நான் நல்ல முட்டை சாப்பிடுவேன், 2 முட்டை, இல்ல பன்னீர் சாப்பிடுவேன் பன்னீர், இல்ல 4 பாதாம் பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, பாசிப்பருப்பு முளை கட்டிய பயிறு, கொஞ்சம் காய்கறி துண்டு, ஒரு சூப். சூப் ஏன்னா வயிறு நிரப்பிடும். இதெல்லாம் கொஞ்சம் துண்டுகள் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு கப் சூப் எடுத்தேன். வெறுமனே முதல்ல எடுத்து சுட சுட குடிச்சிடக்கூடாது. இந்த காய்கறி துண்டோ பழத்துண்டோ சுண்டலோ சாப்பிட்டு நல்லா ஒரு கப் சூப் எடுத்துட்டு அலுவலகத்துக்கு போங்க. ஒரு கூட்டத்தில் இப்படி பேசி முடிச்சோடனே ஒருத்தர் இருந்துச்சார், சரி சார் இதெல்லாம் சரி, இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படிங்கிறது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த பழத்துண்டு சுண்டல் அப்படின்னாலே அது ஒன்று பிஃபோர் இல்லை ஆஃப்டர், நடுவில் ஒரு 4 தோசை சாப்பிடணும். தயவு செய்து வெறுமனே இது மட்டும் தான் சாப்பாடு. 11 மணிக்கு பசிக்குமே, பசிச்சா அவங்க உடம்பு நல்ல உடம்பு. 11 மணிக்கு வயிறு சுள்ளுன்னு பசிச்சா ஒரு கொய்யாப்பழ துண்டை சாப்பிட்டுட்டு ஒரு கப் மோர் குடிக்கலாம். இல்லை குளிர்காலமா நல்லா ஒரு தேநீர் அருந்தலாம், அது தப்பு இல்லை. 1 மணிக்கு மதிய சாப்பாடு சாப்பிடும்போது நிறைய காய்கறிகள் இல்லை புலால், கொஞ்சம் சோறு எடுக்கணும். நிறைய விருந்துக்கு போகும்போது, நீ கூட மத்தியானம் விருந்து போகும்போது அந்த அம்மா எனக்கு ரொம்ப இன்னும் கொஞ்சம் சோறு போட்டுக்கோங்க. மறுசோறு போடுதல் என்பது நம் வீட்டினுடைய உபசரிப்பின் உச்சம், அது விருந்தோம்பலினுடைய உச்சம். ஆனா அந்த விருந்தும் மருந்தும் 3 நாள் தான் இருக்கணும் வருஷத்துக்கு. தினம் மறுசோறு போடுங்கன்னு சொல்லி கப்பு கப்பா சோறை போட்டோன்னு வைங்க, கதை கந்தல். நிறைய நேரம் நான் சொல்லுவேன், அந்த சாப்பாடு போடுறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு அன்னக்கரண்டின்னு ஒன்று வச்சிருப்பாங்க. தயவு செய்து மீட்டிங் முடிஞ்சு வீட்டுக்கு போனோடனே கிழக்கு பக்கமா நின்று 3 தடவை அந்த கரண்டியை சுத்தி எரிஞ்சிருங்க. ஏன்னா அந்த அன்னக்கரண்டியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இந்த பொக்லைன் எந்திர மாதிரியே தெரியும். அப்படியே கப்பு கப்பா அப்படி தூக்கி வைக்கிற மாதிரி சோறு இப்படி இப்படி வச்சு, அது எவ்வளவு சிறப்பான அரிசியாக இருந்தாலும் கொஞ்சமாக சாப்பிடணும். அரிசி குறைவாக இருக்கலாம். என்றைக்கோ ஒரு நாள் விருந்து மகிழ்ந்து சாப்பிட்றோம், எல்லாம் தப்பு இல்லை. பட் தினம் சோறை அந்த ஒரு படத்துல ராஜ்கிரண் இவ்வளவு வரும் குவிச்சு வச்சு கவலம் கவலமா உருட்டி அடிப்பாரு, அப்படிலாம் வேண்டாம்.